எறிவாரா.
அலறி விழி எறிவாரா.
குதிரை மதம் கொண்டது போல்.
குதிரை மதம் கொண்டது போல்.
கூண்டவிழி எறிவாரா.
கூண்டவிழி எறிவாரா.
உற்றதொரு மாசாணம்.
உற்றதொரு மாசாணம்.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு.
சூதளம்பு செல்லிடமா.
சூதளம்பு செல்லிடமா.
மாற்றி வைக்கும் கால்களுக்கு.
மாற்றி வைக்கும் கால்களுக்கு.
மாதுளம்பு செல்லிடமா.
மாதுளம்பு செல்லிடமா.
ஆனை பந்தம் ஒரு கையிலே.
ஆனை பந்தம்.
பேச்சியாக வடிவெடுக்க. பேச்சியம்மை என்று சொல்லி.
பேச்சியம்மை என்று சொல்லி.
பகவானோ பேர் கொடுத்தார்.
பகவானோ பேர் கொடுத்தார்.
வரமாகி பேச்சியம்மை.
வரமாகி பேச்சியம்மை.
காடதிலே பேச்சியம்மை.
காடதிலே பேச்சியம்மை.
வாராளே எந்நேரம்.
வாராளே எந்நேரம்.
பேச்சியாக வடிவெடுத்து.
பேச்சியாக வடிவெடுத்து.
பிஞ்சகனார் திருவருளால்.
பிஞ்சகனார் திருவருளால்.
முத்து பேச்சியம்மை என்று.
முத்து பேச்சியம்மை என்று.
முக்கணனார் பேர் கொடுத்தார்.
முக்கணனார் பேர் கொடுத்தார்.
பேரதுவும் தான் வாங்கி.
பேரதுவும் தான் வாங்கி.
ஆதாளி போடுவாரா.
ஆதாளி போடுவாரா.
அழகுடைய பேச்சியம்மை.
அழகுடைய பேச்சியம்மை.
பேச்சியம்மை தாயாரோ.
பேச்சியம்மை தாயாரோ.
பத்திரமகாளியோடு.
பத்திரமகாளியோடு.
வாராளே பேச்சியம்மை.
வாராளே பேச்சியம்மை.
வனப்பேச்சியம்மை என்றோ.
வனப்பேச்சியம்மை என்று.
முத்து பேச்சியம்மை என்றோ.
முத்து பேச்சியம்மை என்று.
பேச்சியம்மை என்று சொல்லி.
பேச்சியம்மை என்று சொல்லி.
பிஞ்சகனார் பேர் கொடுத்தார். கண்டத்திலே நின்றன நஞ்சு.
கண்டத்திலே நின்றது நஞ்சு.
கருவுருவாக வளர்ந்து வாராய்.
கருவுருவாக வளர்ந்து வாராய்.
தானே தானே தன்னம் தன்னானம் தானே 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 தன்னம் தன்னானோ.
தானே தானே தன்னம் தன்னானோ.
தானே தானே தன்னம் தன்னானம் தானே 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 தன்னம் தன்னானோ.
தானே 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 தன்னம் தன்னானோ.
தானே தானே தன்னம் தன்னானோ.
தானே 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 தன்னானோ. தானே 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 தன்னம் தன்னானோ.
நாலு தருவதில் நாலு கொம்பா, நடு தருவதில் பொண்ணு கொம்பா.
நடு தருவதில் பொண்ணு கொம்பா.
நாலு தருவதில் நாலு கொம்பா, நடு தருவதில் பொண்ணு கொம்பா.
நடு